இந்த உலகத்துல மனுஷனை படைச்சிட்டு என்ன பண்ணாருன்னா, இந்த மனுஷனோடு கூட அவர் சந்தோஷமா இருந்தாரா? எப்படி இருந்தாரா? சந்தோஷமா இருந்தாரா? அந்த அந்த தோட்டத்துல மனுஷனை படைச்சிட்டு இந்த மனுஷனை என்ன பண்ணுவாராம் தெரியுமா? தினமும் மனுஷனோடு கூட வந்து பேசுவாரா. மனுஷனோடு கூட வந்து பேசுவாரா. இந்த உலகத்துல மனிதர்கள் கடவுளை தேடி போவோம், ஆனா கடவுள் மனிதனை தேடி வந்தார். எப்படியா? தினமும் அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அந்த ஏதேன் தோட்டத்துல மனிதரோடு கூட பேசிட்டே இருப்பாரா. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நான் படைச்ச பூமியை பாரு, நான் படைச்ச இந்த மரம் செடி கொடிகளை பாரு, நான் படைச்ச தாவரங்களை பாரு, எல்லாம் நான் உனக்காக படைச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த மனிதனோடு கூட இந்த ஆண்டவராகிய இயேசு பேசிக்கொண்டே இருந்தார். மனிதன் என்ன பண்ண தெரியுங்களா? என்ன பண்ண தெரியுங்களா? ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்த இந்த மனிதன், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த மனிதன் ஒரு நாள் எந்த வார்த்தையை கேட்க தெரியுமா? பிசாசுனுடைய வார்த்தை. இது பாருங்க, பின்னாடி பாருங்க. இந்த பிசாசுனுடைய வார்த்தைகளை இந்த மனிதன் கேட்க ஆரம்பித்தான். இந்த ஆண்டவராகிய இயேசு இந்த மனிதன் அழகா படைச்சார், தன்னை போல படைச்சார். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் இந்த மனிதன் கையில கொடுத்து அனுபவின்னு சொன்னாரு. ஆனா மனிதன் என்ன தெரியுமா பண்ணா? பிசாசுனுடைய வார்த்தையை கேட்டான். என்ன கேட்டா? பண ஆசை மனுஷனுக்குள்ள வந்துச்சு. பண ஆசை. இன்னைக்கு நிறைய பேரு தப்பான வழியில பணத்தை சம்பாதிப்பதற்கு முயற்சி பண்றோம். பண ஆசை, யாரை ஏமாற்றி உண்மையான வழியில இல்ல, பண ஆசை. பரிசுத்த vedhagamam சொல்லுது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்று சொல்லுகிறது. இரண்டாவது, குடியினால இன்னைக்கு மனிதன் என்ன பண்றான்? இந்த தெய்வத்தை விட்டு விலகி போறான். தன்னுடைய ஆத்மாவை குடிச்சு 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 ஆத்மாவை கெடுத்துக் கொள்கிறான். மூணாவது என்ன பண்ணா தெரியுங்களா? இன்னைக்கு அசுத்தமான காரியங்களை போன்ல இன்னைக்கு நிறைய அசுத்தங்களை பார்த்து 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 தேவனை விட்டு மனிதன் பின்னாடி போயிட்டான். நாலாவது பாருங்க, தெய்வம் ஒரு மனிதனுக்கு ஏற்ற துணையை கொடுப்பார். ஆனா இன்னைக்கு நிறைய துணைகளை தேடி இந்த ஆண்டவரை விட்டு மனிதன் பின்னாடி போயிட்டான். பாவ மனிதனுக்குள் வந்தது, மீறுதல் மனிதனுக்குள்ள வந்தது, அக்கிரமத்தை மனிதன் செய்தான். ஒரு கடவுளும் மனுஷனும் ஒன்னா இருந்தாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பிசாசு உள்ள வர ஆரம்பிச்சான், கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வர ஆரம்பிச்சான், கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வர ஆரம்பிச்சான். இந்த கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ஒரு பெரிய இடைவெளி வந்தது, ஒரு பெரிய இடைவெளி வந்தது. அப்படி ஒன்னா இருந்த மனுஷன் இங்க போய் நின்னுட்டான். இப்ப இந்த இயேசு என்ன தெரியுமா பண்ணாரு? இப்போ இந்த மனிதனை மீட்பதற்காக அவரே மனிதனாக வந்தார். அவரே மனிதன். இந்த மனுஷன் எதெல்லாம் விழுந்து போனா? இந்த மனுஷன் எதுல விழுந்து போனா? பண ஆசையில விழுந்து போனா. பண ஆசையில ஏசப்பா பண ஆசையை முறித்து போட்டான். இந்த மனுஷன் எதுல விழுந்து போனா? இந்த மனுஷன் போன்ல விழுந்து போனா. போன்ல ஏசப்பா அதை ஜெயிச்சாரு. இந்த மனுஷன் எதுல விழுந்து போனா? விபச்சாரத்துல வேசித்தனத்தை விழுந்து போனா, அதை ஏசப்பா ஜெயிச்சாரு. அடுத்து இந்த மனுஷன் எதுல விழுந்து போனா? குடியிலையும் வெறியிலையும் இந்த மனுஷன் அதை ஜெயிச்சு இந்த மனிதனை மறுபடியுமாக தன் ரத்தத்தை சிந்தி ஏசப்பா மீட்டு இருக்கிறார். இதை ரத்தத்தை சிந்தி இயேசப்பா மீட்டு இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட தெய்வம் தெரியுமா? நீங்க அவரை விட்டு எவ்வளவு தூரம் ஓடி போனாலும் அவர் உங்களை விட்டு கொடுக்காத ஒரு ஆண்டவர், உங்களை நேசிக்கிற ஒரு ஆண்டவர். நீ எவ்வளவு பாவம் பண்ணி அக்கிரமம் பண்ணி ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தாலும் உன்னை தேடி வருகிற தெய்வம்.